You come to this venue, you know that that's going to be something that's going to be
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. Four wide, four wide, four. நானும் wide, no ball, wide, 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 no ball எல்லாம். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இந்த மேடம் வந்து கொரியர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்கே போகுது, எந்தெந்த ஊருக்கு போகுது இன்னைக்கு? ஓகே, பார்க்குறேன் நான். ஓகே, ஒன்று கேளம்பாக்கம், இன்னொன்று இது திருத்தணியா?
ஆமாங்க.
சரி, நான் பார்க்குறேன். சரி, கொரியர் எடுத்து போய் கொடுக்கவா?
இல்லைங்க, கால் பண்ண வருவாங்க.
சரி, கால் பண்ணு. ஓகே, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் மேட்ச் பார்த்துருந்தேன். ஏன்டா மேட்ச் பார்த்தேன்னு ஆயிடுச்சு. தோனி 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 கத்துவேன் நானே. தோனி லவர் நான். ஆக்சுவலாக கிரிக்கெட்டில் வந்து எனக்கு பெரிய ஒரு ஃபேன்னா நான் வந்து சச்சின் டெண்டுல்கர் ஃபேன் தான். அடுத்தது தோனி எனக்கு பிடிக்கும். ஆனால் தோனி சொதப்புறாரே, தெரில, நீ ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறேன் தோனி. ஏன்னா அவங்க ஃபாதர் மதர்லாம் வந்திருக்காங்க இன்றைக்கி. சரி, ஓகே. 13 பாலெல்லாம் 56 ரன் அடிக்க முடியுமா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சரி, ஓகே, கீழே போகிறேன் நான். மாய், கொரியர்காரருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவர் வந்து திரும்ப விடுவார். இல்லை, நான் திரும்ப கொடுத்துட்றேன். அப்புறம் அந்த ஷூ நான் கேட்டிருந்தேன் இல்லைங்களா, ஷூ வாங்கணும் ஷூ வாங்கணும் கேட்டிருந்தேன். பெரிய மேட்டில் ஷூ கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. கடைசியில் ஆன்லைனில் பையன் பார்த்தான், நிறைய ஷூவை காமிச்சான். எனக்கு வந்து ப்ரௌன் கலரு கொஞ்சம் முட்டிக்கு மேலே, அந்த கால் குதிக்காலுக்கு மேலே, மணிக்கட்டுக்கு மேலே வந்தால் சொன்னேன். எப்படி ஆர்டர் பண்ணி வர வச்சுட்டான். இந்த ஷூவோடைய விலை கேட்குறேன். விக்கி
An achievement, as you'd say, Danny.
சிக்ஸியா?
Really nice effort.
10 ball 46 run.
Smart, isn't it?
இதில் ஷூ கே கிடையாது.
Inside of his bat up and second off.
shoe 500 சில்லறை, 500 ரூபா, 540 ரூபா நம்ம வாங்கணும். இங்கே பாருங்க, இப்போது ஒரு ரன் அடிச்சுட்டு இருக்காங்க.
He's looking for, but hold, make it unwieldy.
நம்ம வேறு வேலையை பார்க்கலாம். வின் பண்ண மாதிரி கூட பரவாயில்ல. 540 ரூபா. இதான் கொரியரில் வந்துச்சு. நல்லா இருக்குன்னு பாருங்கள். அங்கே பெரிய மேட்டை வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, நான் கமெண்ட்டில் போய் பார்த்தேன் 2-3 கடையை. ஆனால் லெதர்னு சொல்லுவாங்க, லெதர் இல்லைண்ணா கொஞ்சம் ஏமாந்துடாதீங்கண்ணா. விலை வந்து 2000 சொல்லிட்டு 1000 ரூபா தருவாங்க, 1000 ரூபா ஷூவை. நீங்கள் விலை பேச மாட்டீங்க, கேட்ட ரேட்டாக கேட்டால் மட்டும் நீங்கள் கொடுத்து வந்து சொல்லிட்டு கமெண்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்கோசரம் நம்மளை எதுக்கு போனோம் சொல்லிட்டு பையன்கிட்ட சொன்னேன். நிறைய காமிச்சான், அதில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி ஷூ தான் நான் தேடிருந்தேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குங்களா?
இதுதான். இது வந்து இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். வராம்பாரு வராம்பாரு வீராசாமி அந்த பாட்டுக்கு. அப்புறம் நிறைய பாட்டுகள் வந்து போட்டு போனாங்க. கிட்டத்தட்ட நான் வச்சிருந்த ஷூ பாருங்க, இந்த ஷூ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 ப்ரோக்ராம் மேலே பண்ணிட்டேன் நான். இது எப்படி இருக்கு பாருங்க, நல்லா அடி அடி அடின்னு அடிச்சிட்டேன். இந்த பக்கம் அப்படியே டேமேஜ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு 100 ஸ்டேஜ்னாச்சும் பண்ணியிருப்பேன் இதை வச்சு. இதெல்லாம் ஆனால் நல்லா இருக்குது. இப்போ இது புதுசு நாங்கள் வாங்கியிருக்கேன். இது வந்து 540 ரூபா. நல்லா இருக்குங்களா? ஆன்லைன் வாங்கினோம். இது ஒன்று, இது உள்ள இருக்குது. ஸோ இதுக்கு தான் ரொம்ப நாளாக தேடி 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 இப்போ கிடச்சிது. இது வந்து பெல்ட் எனக்கு இந்த கலரில் இருக்கும். அப்புறம் வாட்ச் இந்த கலர் தான் நான் போடுவேன் மேக்ஸிமம். ஓகே, இது வந்து ஏன்னா ரஃப் யூஸ் பண்ண வேண்டியதுதான். நல்லா யூஸ் ஆச்சு. இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். 500, அது 550 நம்ம வாங்கினேன். பட் இந்த மாதிரி மாடல் கிடைக்கவில்லை. இது நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குங்களா மாடலு? Right, okay. கிடச்சிச்சா ஷூ? ஆனால் இந்த ஷூ போட்டு டான்ஸ் ஆட முடியுமா தெரில. அந்த வராம்பாரு வராம்பாரு வீராசாமிக்கு ஸ்டெப்பு வச்சு நடந்து போவோம் இல்லையா, ஸ்டெப்ஸ் நடந்து போகிறது, அருவா தூக்குறது, அருவா ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான். சார் நிறைய பேர் சொன்னாங்க, நான் ஒரே மாதிரி டீ அது பண்ணுறீங்க, கொஞ்சம் மாற்றி பண்ணுங்க சொல்லியிருந்தாங்க. அதுவசனம் இப்போது வீராசாமி கெட்ட போட்டிருக்கேன். அடுத்து வெள்ளை சார், அதுக்கடுத்து வந்து 13ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் வந்து திருவொற்றியூரில் இருக்குது. அதுக்கு வந்து ஆர்டர் பண்ண கொடுத்துருக்கேன். கத்தி வயிற்றுல இப்படி குத்தி இப்படி பின்னாடி வர மாதிரி. அது வந்து நானும் உந்தன் உறவை அந்த லாஸ்ட் பாட்டில் வந்து பரதநாட்டியம் அமலா ஆடின்னு இருப்பாங்க. அப்போ டிஆர் சார் வந்து கத்தி ஃபுல்லாக குத்திட்டு அப்படியே அந்த பாட்டு பண்ணு போயிட்டு கடைசியில் செத்துருவார். அந்த மாதிரி சீன் வந்து கிரியேட் பண்ண சொன்னாங்க ஸ்டேஜில். அது வந்து நம்ம புஷ்பாராஜ் ராஜி கெட்ட பொண்ணு அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மண்டே வாங்கினா அந்த வயிற்றுல வந்து அளவு எடுத்துடலாம், அது அளவு எடுத்துட்டு கத்தி செஞ்சிடலாம் போல். இப்போ அது ஒரு கத்தி செய்யணும், அப்புறம் ஒரு அருவா செய்யணும். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகலான்ட்டு இருக்கேன் ஸ்டேஜில். எப்போ பார்த்தா ஒரே மாதிரி ஆடுறீங்கன்னு சொல்லி நீங்களும் சொல்கிறீங்க. ஆனால் மக்கள் வந்து வேறு வேறு மக்கள் ரசித்து பார்க்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு தான். சரி, கீழே போயிட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுத்து வரலாம். மீல் மேக்கரா? சரி, ஓகே ஓகே. சூரி, கொரியர் ஜீல விடு சார். போஸ்ட் ஜீல விடு. கொரியர் வரவில்லை, நம்ம கொடுத்துறது பெட்ரு. ஆமாம், வருவார் அவர். இன்னைக்கு வரல, டைம் ஆகிடுச்சு. அப்புறம் இது ஒரு நாள் உண்டு டெல்லி ஆகிடும். ஓகே அம்மா அம்மா அம்மா. ஆடா, வண்டி மாற்றணும். எல்லா கம்பெனி நான் ப்ரொமோஷன் போகிறேன். அந்த வண்டி இந்த வண்டிக்கு. என் வண்டி லொட லொடன்னு ஆயிடுச்சு.
எஸ்டி கொரியர் இங்கே நாங்கள் கொடுக்கறது. கரணம் தப்புனா மரணம். ரோடு எப்படி இருக்கு பாருங்க. வண்டி நிற்க வச்சுட்டு நடந்து யாருன்னா நான் இருக்கு நடந்து வந்தாங்கன்னா சரியாக போச்சு. என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ஒரு வாட்டி இங்கே வரப்போ கம்மல் தொலைஞ்சது இல்லையா, அது எந்த இடத்துல காமிக்கிறேன் பாருங்க. அதெல்லாம் கிடைக்குமா இந்த மாதிரி இடத்துலலாம்? இந்த மாதிரி போகிறாங்களா அங்கே தான். இங்கே தான் நின்று பைக்கை நிற்க வச்சேன். இங்கே தான் எடுத்தேன் கம்மல். இந்த கும்பலை போய் விழுந்துச்சு. உள்ளெல்லாம் இறங்கி தேடி பார்த்தாச்சு, கிடைக்கவே இல்லை. ஓகே, ஆ போடுங்க சார். கொரியர் கொடுத்தாச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை. ஆக்சுவலாக சனிக்கிழமை நைட்டு ஏற்றிடுவாங்க. எதனா ஊருக்கு போகிறதுனா. நாளைக்கு வந்து சண்டே லீவு, அந்த அப்புன்னுவாங்க, அங்கே போய் இருந்துரும். மண்டே வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. அந்த சண்டே மட்டும்தான் டிலே ஆகும். மற்ற நாள்லாம் மறுநாளுக்கு மறுநாள் எஸ்டி கொரியர்ஸ் போயிடும். கொரியரில் பெஸ்ட்டு கொரியர் எது நீங்கள் சொல்லுங்கள். எஸ்டியா, டிடிசியா, ப்ரொஃபஷனலா? டிடிசி நல்லா இருக்கு சொல்லிட்டு ஒரு வாட்டி அமுச்சிட்டு 7 நாள் ஆச்சு. டிடிசி டிடிடிசி நொந்துட்டேன் நான்லாம். இப்போ எஸ்டி இது ஓகே. எது நீங்கள் பெஸ்ட்டு கொரியர் இருந்தால் எதனா சொல்லுங்கள். நமஸ்தே பையா. பையா, மீல் மேக்கர் பாக்கெட் இருக்கு இல்லையா, ஃபார்ச்சூன் பாக்கெட், ஒரு 3 பாக்கெட் கொடுங்க. 10 ரூபா 5 ரூபா ஆகுது. அதான் சரி, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க. 5 இருக்கா? சரி கொடுத்துருங்க. எவ்வளோ?
ஒன்று 10 ரூபா.
சரி, 50 ரூபா. சரி, ஓகே. இஞ்சி இருக்கா? ஒரு 10 ரூபா இஞ்சி கொடுங்க. ஒரு 10 பீஸ் கொடுங்க. இஞ்சி எவ்வளோ நீ கிலோ? 100. அப்போ 100 கிராம். அம்மாடி, இஞ்சி சட்னி பண்ண போகிறாங்களாம். ஒரு கிலோ இஞ்சி எடுத்துக்குவா. இது 10 ரூபா.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை கொய்யாப்பழம் ஆப்பிள் தக்காளி பூ தக்காளி கொத்தமல்லி.
ஓ, அவங்க. ஆ.
கொத்தமல்லி, அவக்காய், முட்டை, தோசை தொந்தக வாங்க வாங்க தொந்தக.
இன்னைக்கு சிஎஸ்கே வின் பண்ணு சொல்லிட்டு ரொம்ப நேரம் மேட்ச் பார்த்துன்னு இருந்தேன். என்னாச்சு?
ஐயோ,
ஓ ஐயோ ஐயோ, தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு தப்பு சொல்கிறேன். ம்.
சது.
ஆ, சாமி கும்பிடு.
சாமி கோல்.
ம்.
தந்தி தந்தி தொந்தக செவண்டு தொந்தக கண்ட சாமி தொந்தக முருக்கா சாமி தொந்தக அம்பல தொந்தக சாய்பாபா தொந்தக.
ஓகே.
உன்னைய தண்ணியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே.
காது. ஆ.
ம், சார்.
நன்னு கைப்பொடி.
ம். ஓகே, நாளைக்கு வந்து யார் வீட்லேயும் மேக்ஸிமம் என்வி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு ராம நவமி. ராம நவமி.
ராமா முனி.
மோனி கிடையாது, நவமி. நவ மீ.
நவ மி.
என்னது?
நவமி.
ஆ, பேச்சு வருது இல்லை?
நவமி.
ஆ, ராம நவமி சொல்லு. ராம
நம.
நாமல ராம நவமி.
ராமா.
நவ
நம்மி we.
ஆ, Namitha, அப்புறம் வந்து ஜோதிகா. சரி, ஓகே. நம்ம இருமல் இருக்கு, ஜாஸ்தி பேசணும்னு இருமல் வந்துடும். நாளைக்கு வந்து அம்பத்தூரில் வந்து நாளைக்கு ப்ரோக்ராம் எனக்கு இல்லை, நம்ம வடிவேல் சேகர், அப்புறம் அம்மன் வேஷம் போடுறவங்க, நம்ம ராஜி ஆஞ்சநேயர் வேஷம் போடுறதா சொல்லியிருக்காங்க. என் கூட நகல் நடிகர்கள். நான் சும்மா போகிறேன், போயிட்டு வீடியோ எடுப்பேன் நான் அங்கே. ஏன்னா நான் அங்கே வந்து அம்பத்தூரில் வந்து ராக்கி, அம்பத்தூர் அந்த தேட்டர் பேர் நாங்கள் ராக்கி தேட்டரா, ராக்கி சினிமாஸ், 3 தேட்டர் ஒன்றா இருக்கும் காம்ப்ளெக்ஸ். அதுலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் போனால் ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது அம்பத்தூரில், சிரடி சாய்பாபா கோயில். அந்த கோயிலில் வந்து ராமநவமிக்கோசரம் ஒரு விசேஷம் நடத்துகிறாங்க.
கோவில் பாபு.
நாளைக்கு நான், வடிவேல் சேகர் மற்றும் சில பல கலைஞர்கள் அங்கே போயிட்டு ஒரு மேக்கப் எல்லாம் போட்டுன்னு, மேக்கப்னா இந்த மாதிரிங்க, அம்மன் வேஷம், பெருமாள் வேஷம். நம்ம வடிவேல் சேகர் வந்து நாளைக்கு பெருமாள் பெருமாள் வேஷம் போட்டுன்னு சாமி கோசம் டெடிகேஷன் பண்ணுறாரு, ஆஞ்சநேயர்.
பாபா கொடனுக்கு.
ஆ, ஸோ நாளைக்கு அங்கே போவேன், அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலில் விசேஷம். நீங்களும் வாங்க நாளைக்கு ராக்கி சினிமாஸ் அந்த பக்கத்தில் அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் போனால் ஒரு சிரடி சாய்பாபா கோயில், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, பூவெல்லாம் லைனாக விற்றுன்னு இருப்பாங்க. அந்த கோயிலில் வந்து அப்படியே ஊர்வலம் மாதிரி வருவாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக சொல்லிக்கிறாங்க. 5 மணிலேருந்து எப்போ முடியும்னு தெரியல. அப்படியே ரோட்டில் நடந்தே போவாங்க வீடியோலாம் வச்சுன்னு. ஆமாம், ஆஞ்சநேயர். ஸோ நாளைக்கு நான் அங்கே தான் போகிறேன். அப்படின்னா யார்?
பார்த்து பார்த்து ஃபோன் பார்த்து.
குரங்கு ஃபோனை திரும்பிடும். கரெக்டு.
அப்புறம் சூரிக்கு வந்து பர்த்டே எப்போ தெரியுங்களா?
படது.
ஐயோ மறந்துட்டேனே. பர்த்டே எப்போ உனக்கு?
ஜூன் 31.
ஜூலை 31. அன்றைக்கி எல்லோரும் கண்டிப்பாக வந்துடுங்க. ஒரு ஒரு வீடியோ நான் ரிமைண்ட் பண்ணி தான் இருக்கேன்.
வாங்க வேடு.
ஏன்னா சூரிக்கு வந்து 50வது பிறந்த நாள். எத்தனாவது?
50.
50 வயசு ஆகுது சூரிக்கு. ஸோ இந்த 50 வருடத்தை நான் சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை, சூரிக்கும் ஆசை. கேக் கட் பண்ணோம், எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு நம்ம நக்கல் நடிகர்லாம் கூப்பிட்ருக்கேன், எல்லாரும் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கூப்பிட்ருக்கேன், பிரதர் சிஸ்டரும் கூப்பிட்ருக்கேன். கண்டிப்பாக வாங்க, ஓகேங்களா? அன்றைக்கி டைம் தான் அங்கே செட் தெரியல. காலைல மதியானம் 12 மணிக்கு கேக் கட் பண்ணால் மதியானம் சாப்பாடு போட்டுருங்க.
கையாச்சேக்கா.
ஆ கூப்பிடு கூப்பிடு, காயத்ரி கூப்பிடு, காயத்ரி அக்கா.
அக்கா. கையாச்சேக்கா வாக்கா.
அப்புறம் செந்தில்குமார்,
ரெண்டு நுக்குமா கஜ கஜ.
இன்னொரு பேர் கஜா, கஜா.
கஜ.
அப்புறம் கலிஃபோர்னியாவில் மோனி, மோனி ஃப்ரம் California, our brother.
வாகா. முனி.
நிறைய பேர் வர சொல்லிக்கிறாங்க. ராஜு இன்னைக்கு காலைல கூட பேசினார், சூரிக்கு வந்து பர்த்டே நீங்கள் சொல்லுங்கள், சிறப்பாக பண்ணலாம் அவரும் சொல்லியிருக்காரு.
சால்ட்டு.
ஓகேவா? ரைட்.
ம்.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வரேன் சொல்லு.
When when when.
கொஞ்சம் இருங்க, போயிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் பேசினா தான் டைம் ஆடி உனக்கு. இந்தா, இன்னைக்கு ஃபுல்லாக சூரிய என்னை திட்டலை, எதனா ஒன்று திட்டின்னு இருப்பான். எதுக்குடா நகத்தை வச்சிருக்க, சும்மா இருக்க மாட்டான். எதனா ஒன்றுத்தில் போயிட்டு இந்த கரண்ட்டை கிரண்ட்டை எதனா சொல்லணும்.
Me dide watakai.
பாரு புத்தி வந்துச்சு, திட்டுறான் பாருங்க.
Moga buti wanta. Moga buti wanta.
அப்புறம் இந்த நகத்தை கொஞ்சம் பாருங்களேன், நகத்தை கொஞ்சம்.
Gamda. Abuka bunda gamda babu.
சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் இருங்க சொல்லு, கொஞ்சம் இருங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
When.